அட பாவிங்களா, ஏன்டா இப்படி ஏமாத்துறீங்க? வெல்டிங் ஒர்க் ஷாப் காரனுங்க வயித்தெரிச்சல வாங்கி கொட்டிக்கிறீங்க. இங்க பாருங்களேன், நூத்தறுபது ரூபா கொடுத்து வாங்கின கட்டிங் வீலுங்க, பதினாலு இன்ச்சு ஒரு அஞ்சு கட்டிங் மூணு கோன்ற சேனலை போடுறதுக்குள்ளே சரசரன்னு தேஞ்சு எட்டு இன்ச்சா மாறிடுச்சு. இதே பிரச்சனை தொடர்ந்து எங்க ஏரியால நீடிக்குதுன்னு கோயம்புத்தூரை சேர்ந்த டால்பின் கம்பெனிலிருந்து பதினாலு இன்ச்சு கட்டிங் வீல வாங்கியிருக்கேங்க. இதோட ரேட் எவ்வளவு தெரியுமா? நூத்தி பத்து ரூபாங்க. நாலு இன்ச்சு கட்டிங் வீலோட ரேட்டை கேட்டா ஷாக் ஆயிடுவீங்க, வெறும் ஒன்பது ரூபா. அதே மாதிரி நாலு இன்ச்சு கிரைண்டிங் வீல் வெறும் இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து இருபத்தி மூணு ரூபாக்குள்ள தந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ரேட்டே ஷாக்கிங்கா இருக்கு. எங்க ஏரியால இது எல்லாமே அப்படியே டபுளா இருக்குது. அதான் ஆச்சரியமா இருக்கு. ஒரு நாலஞ்சு கட்டிங் வீலு கிரைண்டிங் வீல் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா கிரைண்டிங் வீலு, அதே மாதிரி பதினஞ்சு ரூபா கட்டிங் வீல் கொடுத்துட்டு வாங்கிட்டு இருக்கேங்க. பதினாலு இன்ச்சு கட்டிங் வீலோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். அதுக்கு நான் என்ன பண்ணிருக்கேன், ஒரு ரெண்டு இன்ச்சு பாரை ஃபுல் கட்டிங் போட்டு உங்களுக்கு இப்ப காட்டுறேங்க. நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஃபுல் கட்டிங் ஆயிருக்கு. ரெண்டு இன்ச்சு பாரை கட் பண்ண அந்த பழைய வீல ஒரு புது வீலோட கம்பேர் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு. பயங்கர ஷாக்கிங்க, வெறும் ரெண்டு எம்எம் தான் தேஞ்சிருக்கு. உண்மையாவே ஒர்த்து தாங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க.